506 அமிர்தபஹ. 506 அமிர்தபஹ. அமிர்தம் பிபதீதி அமிர்தபஹ. அமிர்தம் பிபதீதி அமிர்தபஹ. பிபதி அப்படின்னா குடிக்கிறான், அமிர்தத்தை குடிப்பவர், அமிர்தத்தை குடிப்பவர், பருகுபவர் அப்படின்னு பேர் அமிர்தபஹ. அமிர்தபஹ அமிர்தத்தை பருகுபவர், அமிர்தத்தை பருகுபவர். பகவான் தானே விஷ்ணு பகவானாக அவதரித்தான், வாமனமூர்த்தியாக அவதரித்தான். அமிர்தத்தை அசுரர்களிடத்திலிருந்து காத்து பருகினார். திருப்பாற்கடலை கடைந்தார்கள். ஏற்கனவே திருப்பாற்கடல் கடைந்த சரித்திரத்தை பல தடவை நாமும் பார்த்திருக்கிறோம், ஞாபகத்திலே கொள்க. திருப்பாற்கடலை கடைந்தார்கள், அதிலிருந்து அமிர்தம்ங்கிறது வெளியில வந்தது. தேவர்களும் அசுரர்களும் பங்கிட்டு அந்த அமிர்தத்தை பருக வேணும். ஆனா அமிர்தத்தை தேவர்கள் அவர்களுக்கு கொடுக்காம அசுரர்கள், தேவர்களுக்கு கொடுக்காம அசுரர்கள் அவர்கள் பறித்து கொண்டு ஓடினார்கள். அதனால பகவானே மோகினி அவதாரம் செய்து அசுரர்களை மயக்கி அதுக்கப்புறம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரித்து தருகிறேன்னு அமிர்தத்தை பெற்று பிரிச்சு கொடுத்துட்டு வரா. அப்ப முதல்ல தேவர்களுக்கு கொடுக்கிறா. அசுரர்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அசுர உருவத்துல அசுரர்களுக்குள்ள ஒருவன் தேவ உருவத்தை எடுத்துக்கொண்டு அமிர்தத்தை பருகினான். அதனால பகவான் சக்கராயுதத்தினால அவர்களை அழித்தார். அதனால அசுரர்களுக்கு இனிமே அமிர்தம் கிடையாதுன்னு தெரிவித்தார். அதனால தேவர்களுக்கு கொடுத்தார். பகவான் தானே தேவ உருவத்தை எடுத்துக்கொண்டான், அமிர்தத்தை பருகினான். அமிர்தபா அமிர்தம் ஸ்வயமேவ பிபதீதி அமிர்தபா. தேவேபியா அமிர்தம் பாதீதி அமிர்தபா. அடுத்து ப அப்படின்னா பிபதி, பருகுபவர்னு அர்த்தம். அடுத்து ப அப்படின்னா பாதி, பாத்தின்னா காப்பாற்றுபவர். அசுரர்களிடத்துல இருந்து அமிர்தத்தை காப்பாற்றினாரே, அதனால அமிர்தபா அப்படின்னா அமிர்தத்தை காப்பாற்றியவர் அப்படின்னு. யாரிடத்துல இருந்து?
அசுரர்களிடத்துல இருந்து தேவர்களுக்கு கொடுப்பதற்காக அமிர்தத்தை காப்பவர். தேவேந்திரன் பார்த்து எல்லா தேவர்களுக்கும் அமிர்தத்தை கொடுத்துட்டு மீதி அமிர்தத்தை பகவான் விஷ்ணு பகவான் இடத்துல கொடுத்து நீர்தான் இதை காக்க வேணும்னு வேண்டினார். அதனால பகவான் தான் இன்றும் அமிர்தத்தை காத்து கொண்டு இருக்கிறார். அதனால அமிர்தபகா அப்படின்னா ரெண்டு அர்த்தம். ஒன்று, அமிர்தத்தை பருகுபவர். தேவர்களுக்குள்ள ஒருவனாக தானும் பகவான் அவதரித்து தானும் அமிர்தத்தை அவர்களோடு சேர்ந்து தானும் அமிர்தத்தை பருகுகிறார். அதனால அமிர்தபகா. அடுத்து அமிர்தபகா பன்னா பிபத்தின்னு ஒரு அர்த்தம். பன்னா பாத்தி, பாத்தினா காப்பாற்றுபவர், ரட்சிப்பவர் அப்படின்னு அர்த்தம். அதனால அமிர்தத்தை தேவர்களிடத்துல இருந்து காத்தவர், ரட்சிப்பவர் அப்படின்னு அர்த்தம். 507 சோமபா. சோமபக, அடுத்தது அமிர்தபக, அதுக்கடுத்து 507 சோமஹ. சோமஹ அப்படின்னா அமிர்தம்னு பார்க்கிறோம் இல்லையா, அந்த அமிர்தத்தை காட்டிலும் இனியவன் பகவான். என்னவோ அமிர்தத்தை குடிப்பவன் அப்படின்னு நினைச்சிருந்தமே, அந்த அமிர்தத்தை காட்டிலும் இனியவனாக பகவான் இருக்கிறான். அப்ப உண்மையான அமிர்தம் எது? பகவான் தான். அதனால சோமஹா அமிழ்தினும் இனியன் அப்படின்னு அர்த்தம். ஸ்வஸ்மை ஸ்வானு பவித்ருபியஷ்ச அமிர்தாய மானஹ சோமஹ. பகவான் தன்னுடைய அடியவர்களுக்கு தன்னையே அமுதமாக கொடுக்கிறார். பகவானுடைய சரித்திரத்தை கேட்டுன்னு இருக்கமே, இதுக்கு மேல ஒரு அமிர்தம்ங்கிறது வேணுமா? இவ்வடியவன் சொல்லும் போதே ஏதோ இனிமையா இருக்குன்னு சொல்றீங்களே. ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரியர் வேதாந்தாச்சாரியரான அஸ்மதாச்சாரியனான வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி அவர் காலக்ஷேபத்தை கேட்டுன்னு இருக்கிறத காட்டிலும் ஒரு அமிர்தம்ங்கிறது வேற ஒரு இடத்துல கிடைக்குமா? எங்க காளியூர் தேவராஜன் சுவாமி அவரை சாதித்தாருன்னா அதுக்கு மேல ஒரு அமிர்தம் அப்படிங்கிறது இருக்குமா? அதனால பகவானுடைய சரித்திரங்களை கேட்டாலே அவ்வளவு அமிர்தமா இருக்கு. பகவானுடைய திருமேனி அனுபவம் அது அதை விட அமிர்தமா இருக்கு. திருமாலிருஞ்சோலை அழகன், thenthiruperai மகரநெடுங் குழைக்காதன், சீனிவாச பெருமாள், காஞ்சி தேவப்பெருமாள், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி எம்பெருமான். அப்ப இந்த எம்பெருமான்களை எல்லாம் நாம சேவிச்சுட்டே இருக்கோமே, அமிழ்தினும் இனியன். அவனுடைய திருமேனி அனுபவம், அவனுடைய சரித்திர பாகம், இது எல்லாமே அமிழ்தமாக இருக்கக்கூடியது அடியவர்களுக்கு. எனக்கு தேனே பாலே கண்ணலே அமுதே திருமாலிருஞ்சோலை எந்தாய் நம்மாழ்வார் தானும் தெரிவிக்கிறார். எனக்கு தேனாக இருப்பது திருமாலிருஞ்சோலை எம்பெருமான். தேனே பாலே கண்ணலே, கண்ணல்னா திருக்கண்ணல் அமுது பாயசம், கண்ணலே அமுதே. ஏதோ தேவர்கள் ஏதோ அமிர்தத்தை திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெற்றார்கள்னு சொல்றோமே, அது உண்மையிலே அமிர்தம் இல்லையா? அது என்னன்னா அது உப்புச்சாரம். உப்புச்சாரம் உப்பு கடல்ல இருந்து தானே அதை எடுத்தா, அதனால அது உப்புச்சாரம். அப்ப உண்மையிலேயே அமிர்தம் எதுன்னா பகவானுடைய திருமேனி, அவனுடைய திருமேனி, அவனுடைய சொரூபம், அவனுடைய குணம், அவனுடைய ரூபம். ராமன் வாரி வாரி கொடுத்தான். ராமன் எத்தனையோ நல் உபதேசங்களை செய்தான். அப்ப இதெல்லாம் கேட்டா ராமனுடைய குணம், கண்ணனுடைய திருமேனி அனுபவம், அப்போ இது அத்தனையும் தான் அமிர்தமாக இருக்கக்கூடியது. அதனால சோமஹா அப்படின்னா அமிழ்தினும் இனியன். சாந்தி சமிருத்தம் அமிர்தம் அப்படின்னு உபனிஷத்து தெரிவிக்கிறது. அமிர்தஸ்ய நாதிருப்தியன் பிரேக்ஷமானா ஜனார்தனா ஜனார்தனம் அப்படின்னு ஸ்ரீராமாயணத்துல வரக்கூடியது. உபனிஷத் தெரிவிக்கிறது. சாந்தி சமிருத்தம் அமிர்தம், பகவான் தான் அமிர்தமாக இருக்கிறான். ஆரா அமுதே, ஆரா அமுதே அடியேனுடலம் நின்பால் அன்பாயே, நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே, சீரா சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை, ஏறார் கோலம் திகழ கிடந்தாய் கண்டேன் அம்மானே. திருக்குடந்தையில கிடந்த திருக்கோலத்தோட பகவான் காட்சி தருகிறான். அந்த எம்பெருமானுக்கு என்ன பேரு? ஆரா அமுதன். இந்த அமுதத்தை சாப்பிட்டோம்னா போதுங்கிற எண்ணம் வந்துடும். ஆனா பகவான் ஆகிற அமிர்தத்தை பருகினால் போதுங்கிற எண்ணமே வராது. இலையில பாயசம் எத்தனை கரண்டி சாப்பிடுவேன்? 4 கரண்டி, 8 கரண்டி, அதுக்கு மேல சாப்பிட முடியாது. அக்கார வடிசில், சக்கரை பொங்கல், புளியோதரை 2 கரண்டி. ஆனா பகவானுடைய அமிர்தம் அத 1 மணி நேரமா பருகிட்டே இருக்கோமே. சக்கரை பொங்கலை 1 மணி நேரம் சாப்பிட முடியுமா? திகட்டிடும். 5 நிமிஷத்துக்கு மேல 10 நிமிஷத்துக்கு மேல சாப்பிட முடியாது, திகட்டிடும். ஆனா பகவானுடைய சரித்திரத்தை 1 மணி நேரமா கேட்டுட்டு இருக்கோம், 2 மணி நேரமா கேட்டுட்டு இருக்கோம், திகட்டவே திகட்டாது.
எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழி தரும் அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆறா அமுதமே அப்படின்னு பாசுரம். நேத்தும் கூடலழகரை சேவிச்சிருப்பீள், இன்னைக்கும் கூடலழகரை சேவிச்சிருப்பீள், நாளைக்கும் கூடலழகரை சேவிக்க போறீள். என்னைக்காவது போதுங்கிற எண்ணம் வருமா? நேற்று தான் சேவிச்சாச்சே, இன்னைக்கு எதுக்கு சேவிக்கணும்? யாருக்காவது எண்ணம் வருமா? இன்னைக்குதான் சேவிச்சிட்டோமே, நாளைக்கு ஏன் சேவிக்கணும் எண்ணம் வருமானா வராது. அதனால எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழி தரும் அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆறா அமுதமே. நின்ன திருக்கோலத்தோட ஓரிடம், கிடந்த திருக்கோலத்தோட ஓரிடம், நடந்த திருக்கோலத்தோட ஓரிடம், அமர்ந்த திருக்கோலத்தோட ஓரிடம். குதிரை வாகனத்துல பிரசித்தம், கருட வாகனத்துல பிரசித்தம், கீழே வைகைக்குள்ள இறங்கினா பிரசித்தம், மேல ஏறினா தசாவதார திருக்கோலம் சாத்தினா அதை விட பிரசித்தம். அப்போ நாம பார்த்துட்டே இருக்கலாமே, அனுபவிச்சுட்டே இருக்கலாமே. அதனால சோமஹா அமிழ்தினும் இனியன். இன்னைக்கு நாம பார்க்க வேண்டிய கடைசி திருநாமம் 508. 10 திருநாமம் சொல்லலாம்னு நினைச்சேன், அதுவும் இல்லை, 8. புருஜித். புருஜித் புருஜித் அப்படின்னா பலரையும் வென்றவன் அப்படின்னு. பலரையும் வென்றவன். பகூனாம் ஜெயாது புருஜித், பலரையும் வென்றவன், அவனுக்கு புருஜித் அப்படின்னு பேரு. யாரால எப்படி எப்படி ராமன் ஜெயிப்பான் அப்படின்னா, வறியவர்களுக்கு நிறைய தானம் கொடுத்து அவர்களை தன் பக்கம் ஈர்த்து விடுவான். யார்கிட்ட செல்வம் இல்லையோ அந்தணர்களுக்கு, அந்தணர்கள் அல்லாதவர்களாக இருந்தாலும் யாருக்கு என்ன கஷ்டமோ அவர்களுக்கு நிறைய செல்வத்தை வாரி வாரி கொடுத்து அவர்களுடைய துன்பத்தை போக்கி அவர்களுடைய மனசை ஜெயித்து விடுகிறான். தீனான் தானேன ராகவா குருவும் சுஷ்ரூஷயா. ஆச்சாரியர்களை நம் வசப்படுத்துவதற்கு என்ன பண்ணணும்? அவர்களுக்கு நிறைய பொன்னையும் பொருளையும் கொடுத்தா வசப்பட்டுருவாளான்னா கிடையாது. ஆச்சாரியர்களுக்கு சுஷ்ரூஷை செய்ய வேண்டும். குருவும் சுஷ்ரூஷையா வீர தனுஷா யுதி சாத்திரவான். அடுத்து யுத்த களத்துல யாராவது ராமனை எதிர்த்து வந்து நின்னா அப்ப தன்னுடைய வில் வலிமையை காட்டி வீரத்தை காட்டி அவர்களை ஜெயிக்கிறான். வறியவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து ஜெயிக்கிறான். ஆச்சாரியர்களுக்கு பணிவிடை புரிந்து ஜெயிக்கிறான். அடுத்து யுத்த களத்துல எதிரிகளை தன்னுடைய வில் வலிமையை காட்டி அவர்களை ஜெயிக்கிறான். அதனால அத்தனை பேரையும் ஜெயிக்கிறான். ஒரே குடும்பத்துல இருக்கிறவ அத்தனை பேரையும் ராமன் ஜெயிச்சுட்டான்.
எப்படி அப்படின்னா, சூர்பனகை தங்க, அண்ணன் விபீஷணன், அவ அண்ணன் ராவணன், மூணு பேரையும் ராமன் ஜெயிச்சான். சூர்பனகை எப்படி ஜெயிச்சான்? தன்னுடைய அழகை காட்டினான். ராமனுடைய அழகுக்கு மயங்கி போனான் சூர்பனகை. விபீஷணன் அவன் ராமனுடைய அழகை பார்த்தெல்லாம் மயங்கல், ராமனுடைய சீல குணம், என்ன குணம் என்ன குணம், ராமனுடைய குணத்துக்கு தோற்று ராமனுக்கு அடிமை செய்யணும்னு விபீஷணன் வந்துட்டான். ராவணன் ராமனுடைய வீரத்துக்கு தோற்று போனான். சூர்பனகை அழகுக்கு தோற்றாள், விபீஷணன் சீல குணத்துக்கு தோற்றான், ராவணன் வீரத்துக்கு தோற்றான். அதனால இதத்தான் ஆண்டாள் நாச்சியார் தெரிவிக்கிறார். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடமாட்டேன் என்று இருப்பவர்கள் அவர்களை வெல்லும் குணங்களை உடையவன் ராமன். யாரா இருந்தாலும் ராமன் அவர்களை எப்படியா ஜெயிச்சிடுவான். விஸ்வாமித்திர யாக சம்ரட்சணம் முடிஞ்செடுத்து அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர் இடத்துல ராமன் பார்த்து ஜெயிச்சுட்டான், அடுத்து என்ன செய்யணும்னு கேட்டான். விஸ்வாமித்திரர் பார்த்து, நான் ஜனக்புரிக்கு போறேன், நேபாளில் இருக்கக்கூடிய இடம் ஜனக்புரி. அந்த இடத்துல ஜனக சக்கரவர்த்தி அவர் ஒரு வில்லு வச்சிருக்கார். அந்த வில்ல நீ பார்க்கலாம், என் கூட வந்தா நீ பார்க்கலாம். அதை யார் முறிக்கிறாளோ அவர்களுக்கு தன்னுடைய பெண்ணான சீதையை கல்யாணம் பண்ணி கொடுப்பதாக அவர் ஒரு நிச்சயம் செய்திருக்கிறார். நீயும் என் கூட வரியா கேட்கிறார். ராமன் பார்த்து, அதுக்காகத்தானே வந்திருக்கோம், உம்ம காரியம் முடிஞ்ச உடனே வரீரான்னு கேட்கிறீர் பத்தீரா, நீயும் என் கூட வான்னு சொல்ல வேண்டாமா? ராமன் பார்த்து சரி வரேன் சொல்லிட்டான். செல்லக்கூடிய வழியில தான் கௌதமர் அகல்யை அவர்களுடைய ஆசிரமம் வந்தது. ராமன் திருவடிப்பட்டது. அகல்கைக்கு சாப விமோசனம் ஏற்பட்டது. இப்போ கௌதமருக்கும் அகல்யைக்கும் பிறந்தவர் ரிஷி. அவர்தான் ஜனகனுக்கு குரு. அவர் ஜனகனுடைய இருப்பிடத்துல இருக்கிறார். இப்போ ராமலட்சுமணர்கள் உள்ள வரா. ஜனகன் பார்த்து ராமலட்சுமணர்களுடைய அழகுல அப்படியே மயங்கி போனான். இவ யாரு?
வெச்ச கண் வாங்காம பார்த்துட்டே இருக்கான். இவ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் என்னுடைய பெண்ணுக்கு பர்த்தாவா வந்தா நல்லா இருக்குமே. அப்பவே ஜனகன் தானும் முடிவு பண்ணிட்டான். வந்த உடனே விஸ்வாமித்திரர் மகரிஷிய கேட்கணும், சுவாமி எப்படி இருக்கீர், உங்களுடைய யாகம்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு கேட்கணும். ஆனா அதை மறந்துட்டு, சுவாமி வரவேணும் வரவேணும், உம்மோட ரெண்டு பேரை கூட்டின்னு வந்திருக்கீங்களே, இவா யாரு? சூரிய சந்திரர்களே ரெண்டு வடிவெடுத்து வந்திருக்கிறார்களா? மன்மதனே ரெண்டு உருவத்தை எடுத்துட்டு வந்திருக்கானா? இவா ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு கேட்க விஸ்வாமித்திரர் பார்த்து, இவா ரெண்டு பேரும் தசரதனுடைய பிள்ளைகள். உடனே ஜனகன் பார்த்து, சுவாமி நீ ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கீர், சாயங்காலம் ஆயிடுத்து, 5 மணி 5:30 மணி ஆயிடுத்து, இப்போ வில்ல காட்ட முடியாது, காலையில பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் காட்டுறேன், அதனால நீ ஓய்வு எடுத்துக் கொள்ளும் சொல்லிட்டான். கௌதமருக்கும் அகல்யைக்கும் பிறந்த பிள்ளை ரிஷின்னு சொன்னனே, அவருக்கு சதானந்தர்னு பேர். அந்த சதானந்தர் அவர் இருக்கார். அவர் ரூமை தாண்டினா தான் இவா ரூம் கெஸ்ட் ஹவுஸ். 101ஆம் நம்பர் இவருக்கு, 102ஆம் நம்பர் கெஸ்ட் ஹவுஸ் விஸ்வாமித்திரருக்கு. அதனால 101ல அவர் நின்றுட்டு இருக்கார். விஸ்வாமித்திரர் வரவேணும் வரவேணும் விஸ்வாமித்திரரே சௌக்கியமா அப்படின்னு கேட்டுட்டார். வந்திருக்கிற ரெண்டு பேரை பத்தி அவர் கேட்கவே இல்லை. யாரா இருந்தாலும் விஸ்வாமித்திரர் பார்த்த உடனே விஸ்வாமித்திரர் சௌக்கியமான்னு கேட்டு, இவ ரெண்டு பேரும் யாரு, இவ்வளவு அழகா இருக்காளே, இவ ரெண்டு பேரும் யாருன்னு எல்லாரும் கேட்டா. ஆனா இந்த சதானந்தர் மட்டும் கேட்கவே இல்லை. ஏன்னா அவர் ரிஷி, எதுலையும் பற்று கிடையாது, வைராக்கியத்தோட இருப்பார். அதனால ராமலட்சுமணர்களை யாருன்னு கேட்கவே இல்லை. விஸ்வாமித்திரரே அறிமுகப்படுத்துறார். சதானந்தரே, இவ ரெண்டு பேரும் யார் தெரியுமா? க்ஷத்திரியர்கள். சதானந்தர் பார்த்து, க்ஷத்திரியர்களா? சரி, ராஜாக்களா இருந்தா எனக்கு என்ன, நான் ஒன்றும் அவர்கிட்ட போய் நிக்க போறது இல்லை, நான் அந்தணன், நான் வேதம் படித்தவன், நான் யார்கிட்டத்தையும் எதையும் கையேந்தி நிற்க மாட்டேன், அவர் யாரா இருந்தா எனக்கு என்ன? கேட்கல. தசரதனுடைய பிள்ளைகள். ஓ, தசரதன் தர்மத்தின் வழி நடப்பவன், அகங்காரமுடைய ராஜான்னு நினைச்சுக்காதே. சாஸ்திரத்துல புத்தி இருக்கக்கூடிய அந்தணர்களை ரட்சிக்கக்கூடிய ராஜாவுடைய பிள்ளை. அப்பவாவது ஓ அப்படியா, தசரதனுடைய பிள்ளையா, நான் ஏதோ அகங்காரத்தோட இருக்கக்கூடிய செருக்கோட இருக்கக்கூடிய ராஜாக்கள்னு நினைச்சேன். தசரதன் அவன் அந்தணர்களை மதிப்பவன், ரிஷிகளை பூஜிப்பவன், அவனுடைய பிள்ளையா, அப்பவாவது மதிக்கணுமா இல்லையா? இவா ரெண்டு பேரும் பேர் என்னன்னு கேட்க வேண்டாமா? அப்போ தசரதனுடைய பிள்ளையா இருந்தா எனக்கு என்ன, இருந்துட்டு போட்டுமே, அப்பவும் கேட்கல.
நான் யாகம் பண்ணேன் இல்லையா, அந்த யாகத்தை ரட்சித்ததே இவா ரெண்டு பேரு தான். அப்பவாவது இவரும் அந்தணர், இவரும் அந்தணர், அந்தணருடைய காரியத்தை பண்ணினா அதே போல என்னுடைய காரியத்தையும் பின்னாடி ஒரு நாள் பண்ணலாம், நானும் பின்னாடி ஒரு யாகம் பண்ணுவேன். அப்ப யாராவது அசுரர்களால் ஆபத்து வந்ததுன்னா ராமனுடைய உதவி கோரினா ராமன் வந்து காப்பாத்துவாங்கிற எண்ணத்தோட அப்பவாவது பேசுவார்னு நினைச்சு சொல்லிட்டு இருக்கார். அப்பவும் திரும்பி பார்க்கவே இல்லை. கம்பர் அந்த இடத்துல பதம் போடுறார். ராமன்னு சொன்னோம், ராமலட்சுமணர்கள்னு சொன்னோம், தசரதனுடைய மைந்தர்கள்னு சொன்னோம், என்னுடைய யாகத்தை காத்தவர்கள்னு சொன்னோம். அப்ப இதே போல நாமளும் ஒரு யாகம் பண்ண மாட்டோமா? அதுக்கு ஒரு அசுரர்களால ஆபத்து வராதா? அப்போ இவனிடத்துல சொன்னா இவன் காப்பானே அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட வேண்டாமா? அதுக்காகவாது இவ ரெண்டு பேரும் யாருன்னு கேட்க வேண்டாமா? அவர் மனசுல இத்தனை எண்ணங்களோட பேசுறார். ஆனா யாருன்னே திரும்பியே பார்க்கல. இதுக்கு மேல பொறுக்க முடியாது. கம்பர் பதம் போடுறார். நின் அன்னை குறை முடித்தனன். உடனே குனிஞ்சிருந்த தலை, அப்படியா, ஓ என்னுடைய தாய் அகல்யினுடைய சாபத்தை போக்கினது இவன் தானா? இவனுடைய திருவடிப்பட்டுதான் என்னுடைய தாய் என்னுடைய சாப விமோச்சனம் ஏற்பட்டதா? என்னுடைய தாயும் தகப்பனும் சேர்ந்ததுக்கு காரணமே இவர்தானா? அப்பதான் ராமனை பார்த்தார். அதனால ராமன் அனைவரையும் ஜெயிப்பவன். தன்னுடைய குணங்களை காட்டி, தன்னுடைய அழகை காட்டி, தன்னுடைய வீரத்தை காட்டி, தன்னுடைய தானங்களை கொடுத்து பணிவிடை புரிந்து எல்லாரையும் ஜெயிப்பவன். அதனால புருஜித் பலரையும் வென்றவன். ஆண்டாள் நாச்சியார் தானும் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று தெரிவித்தாள். தீமனத்தரக்கர் திரளளித்தவனே அப்படின்னு திருமங்கை மன்னன் தானும் தெரிவிக்கிறாருங்கிறது இன்றைய தினம் நாமும் பார்த்திருக்கக்கூடிய அர்த்தம். மேலே சொல்ல வேண்டிய அர்த்தங்களை நாளை தினம் நாமும் அனுபவிப்போம். எல்லோரும் எழுந்தருள வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொண்டு இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க. ஸ்வகுண அமிர்த சமுத்திர பிபாசிஷு ஹனுமதாதிஷு மகத்சு அஸ்திதமயிதி புருஷத்தமஹ. ராமா, உன்னை கேட்ட காதுகள் வைகுந்தநாதனுடைய பெருமையை கேளாது, உன்னை கண்ட கண்கள் வைகுந்தநாதனை காணாது. ஸ்நேகோமே பரமோ ராஜன் துவயி நித்யம் பிரதிஷ்டிதா பக்திஷ்ச நியதா வீர பாவோ நான்யத்ர கச்சதி.